ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீதம் குறைவாகவே நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. மேலும் இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழக அரசு முழுவதுமாக வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதற்கு பாடம் புகட்ட வேண்டும். மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் கனிமொழி பேசினார். ஒன்றிய பாஜக அரசு கண்டித்து விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே நகராட்சி தெருவில் திமுகவிற்கு வடக்கு மாவட்டத்தின் சார்பில் கண்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருப்பதாகவும், தமிழகத்தில் வசூலிக்கப்படும் வரியில் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு குறைவாகவே வழங்கப்படுவதாகவும், இதே நிலை நீடித்தால் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் பிஜேபிக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி பேசினார். அத்துடன் மெட்ரோ ரயில் திட்டம் உள்பட பல திட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் நம்மை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஆட்சியை விட மிக மோசமானதாக பிஜேபி அரசு செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அத்துடன் ஒன்றிய அரசு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.